இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைப்.
ஹலோ வியூவர்ஸ், செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு கடும் கோபம் கொண்ட தேமுதிக பொருளாளர் பிரேமலதாவை முரசொலி நாளிதழ் விமர்சித்து கட்டுரை தீட்டப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலுக்காக கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து வரும் நிலையில் யாருடன் கூட்டணி என செய்தியாளர்கள் கேட்டதற்கு அவர்களை பிரேமலதா ஒருமையில் பேசினார். இந்த நிலையில் பிரேமலதாவை விமர்சனம் செய்து முரசொலி நாளிதழ் தலையங்கம் தீட்டப்பட்டுள்ளது. அதில் திமுக பொருளாளர் துரைமுருகன் அப்படி என்ன சொல்லிவிட்டார்? தம்பி சுதீஷ் முதல் நாள் குதிக்கிறார், அக்காள் பிரேமலதா மறுநாள் ஒரு ருத்ர தாண்டவமே ஆடிவிட்டார் என பலருக்கும் எண்ணிடத் தோன்றும். மணப்பெண் இருந்தால் பத்து பேர் கேட்கத்தான் செய்வார், தேர்தலும் அதுபோலதான் என பிரேமலதாவே கூறியுள்ளார். நல்ல உதாரணம். ஆனால் அந்த பெண்ணை வைத்துக்கொண்டு பத்து பேரிடம் பேரம் பேசுவது எந்த வகையை சேர்ந்தது என்பதை கூட எண்ணிப்பாராது பிரேமலதா பேசியுள்ளது எல்லாரையும் நெளிய வைக்கக்கூடியதல்லவா? எது வேண்டுமானாலும் கேளுங்கள், எல்லோருக்கும் பதில் சொல்கிறேன் என தன் மேதாவித்தனத்தை காட்டிக்கொண்டு கேள்வி கேட்க ஆரம்பித்தவுடன் ஏக வசனத்தில் பேசுவதும் பாய்ந்து வரும் கேள்விகளுக்கு பதிலளிக்க இயலாது வெளிரிய முகத்தை செயற்கையான சிரிப்பின் மூலம் மறைக்க முயற்சித்ததையும் தொலைக்காட்சிகளின் நேரலையில் அந்த பேட்டி காட்சிகளை கண்டவர்கள் ரசித்துக் கொண்டிருக்கிறார்களே. ஒரு பக்கம் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் தேமுதிகவினர் மற்றொரு பக்கம் துரைமுருகனையும் சந்தித்து கூட்டணி குறித்து பேச வந்தனர். நேற்று பூஜ்ஜியமாகிவிட்டாலும் ஒரு நேரத்தில் ராஜ்யத்தின் எதிர்க்கட்சியாக இருந்த கட்சிக்காரர்களாயிற்றே எனும் மரியாதையை தந்து துரைமுருகனும் அக்கட்சியின் தூதுவர்களை சந்தித்தார். அரசியல் களம் சூடுபிடித்திருக்கும் நிலையில் சுட சுட செய்தி சேகரித்திடும் செய்தியாளர்களும் இந்த சந்திப்பை அறிந்து சந்திப்பு நடத்த துரைமுருகன் இல்லத்தில் கூடிவிட்டனர். தன்னை சந்திக்க வந்த தேமுதிக முன்னணியினரிடம் காலம் தாழ்ந்து வந்திருக்கிறீர்கள், அங்கே பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் போது இங்கே ஏன் பேச்சுவார்த்தை நடத்த வந்திருக்கிறீர்கள்? நாங்கள் கூட்டணியோடு பேசி தொகுதிகள் எல்லாம் பங்கு பிரித்து கொண்டு விட்டோம். இனி முடிவு செய்யக்கூடிய நிலை தலைவரிடம்தான் உள்ளது. அவர் ஊரில் இல்லை, வந்தவுடன் உங்கள் எண்ணத்தை தெரிவிக்கிறேன் என துரைமுருகன் அவர்கள் கூறியுள்ளார். அதைத்தான் செய்தியாளர்களிடமும் கூறியுள்ளார். இதில் என்ன தவறு இருக்கிறது? என்ன அரசியல் நாகரிகமற்ற தன்மை இருக்கிறது? துரைமுருகன் செய்தியாளர்களிடம் கூட்டணியில் சேர இவ்வளவு பேரம் பேசினார்கள், எங்களால் தர முடியாது என்று சொன்னாரா? அல்லது அவர்கள் இவ்வளவு தருகிறேன் என்கிறார்களா? நீங்கள் எவ்வளவு தருகிறீர்கள் என்று கேட்டார்கள் என கூறினாரா? அவர் கூறியதெல்லாம் அங்கும் பேசுகிறீர்கள் இங்கும் பேசுகிறீர்கள், உங்கள் தலைமைக்கு தெரியுமா என்று கேட்டேன் என்றுதானே சொன்னார். தம்பி சுதீஷ் அக்காள் பிரேமலதா கொதிப்படைய என்ன இருக்கிறது? முதல் நாள் சுதீஷ் பேட்டி, மறுநாள் அக்காள் பிரேமலதா பேட்டி என உப்புக்கண்டத்தை பறிகொடுத்த முரண்டு சைவ பெண் போல பதறிட காரணம் என்ன? சுதீஷும் பொருளாளர் துரைமுருகனை சந்தித்த தேமுதிகவினரும் திருடனுக்கு தேள் கொட்டிய நிலையில் முதல் நாள் ஒரு பேட்டியை கொடுத்துவிட்டனர். பொருளாளர் துரைமுருகனை சொந்த காரியத்துக்காக சந்தித்தோம், தேர்தல் உடன்பாடு குறித்து பேசவில்லை என்று தெரிவித்து விட்டார்கள். அவர்கள் பேட்டியை தொடர்ந்து துரைமுருகனும் நடந்ததை விளக்கினார். அத்தோடு விட்டுவிட்டு பிஜேபி மற்றும் அதிமுகவோடு நடந்து கொண்டிருக்கும் வியாபாரத்தை தொடராமல் ஏன் பிரேமலதா பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்த வேண்டும் என்று சிலர் கருதலாம். நீங்கள் நாங்கள் கேட்பதை தராவிட்டால் திமுக அணியோடு போய்விடுவோம் என மிரட்டி பாஜக அதிமுகவோடு நடத்தி கொண்டிருந்த பேரம் படியும் முன் துரைமுருகன் எங்களிடம் இடமில்லை என்று கூறி முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு அனைத்தையும் செய்தியாளர்களிடம் போட்டுடைத்து விட்ட நிலையில் ஆத்திரம் வரத்தானே செய்யும். இனி பாஜக அதிமுக கொடுத்ததை தானே ஏற்க வேண்டும். இந்த அரசியல் பேரத்தில் எவ்வளவு கிடைக்கும் என்றெல்லாம் நினைத்து கனவுலகில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தோமே, எல்லாவற்றையும் திமுக பாலடித்து விட்டதே என நினைக்கும் போது ஆத்திரம் வெடிக்கத்தானே செய்யும். அந்த வெடிப்பின் எதிரொலிதான் பிரேமலதாவின் செய்தியாளர்கள் சந்திப்பு. அதன் விளைவுதான் திமுக மீது பாய்கிறார், அதிமுக மீது கோபத்தை கொப்பளித்து துப்புகிறார், பிஜேபியை சாடுகிறார், செய்தியாளர்கள் மீது சீறி பாய்ந்து பிராண்டுகிறார். பேர அரசியல் நடத்தி ஒரே நாளில் குபேரபுரியை எட்டிவிடலாம் என கனவு கண்டு கொண்டிருந்தவர்கள் எண்ணத்தில் துரைமுருகன் மண் விழ செய்துவிட்டாரே என்ற கொதிப்பு பிரேமலதா பேட்டியில் தெரிந்தது. பிரேமலதா கம்பெனியின் இந்த செயல்களை எல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு சினிமா பாடல் தான் நினைவுக்கு வருது. நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்று, அதனாலே முழிக்குது அம்மா பொண்ணு அப்படிங்கிற மாதிரி. இதை தான் பார்த்தீங்கன்னா முரசொலியில் ஒரு கட்டுரையாகவே எழுதியிருக்காங்க. அதே போல் உயர பறந்த தேமுதிக அதில் பாலாத்தில் தள்ளிவிட்டாரே பிரேமலதா அப்படிங்கிற மாதிரி இளவரசியோட மகள் வந்து ரொம்பவே வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது உயரத்தில் இருந்த ஒரு கட்சியை அதில் பாதாளத்தில் தள்ளிவிட்டது பிரேமலதாவும் சுதீசும் தான் என்று இளவரசியின் மகள் கிருஷ்ணபிரியா அவர்கள் தெரிவித்துள்ளார். நேற்று பிரேமலதா செய்தியாளர்கள் சந்திப்பின் போது ஏடாகுடமாக நடந்து கொண்டாலும் ஒரு விஷயத்தை சொன்னார். இன்றைய அதிமுக ஆட்சியே எங்கள் தேமுதிகவின் தயவால் தான் நடக்கிறது என்று. எதை வைத்து பிரேமலதா அதை சொன்னார் என்று தெரியாது. உண்மையில் அதிமுகவுடன் முதல் முறையாக தேமுதிக கூட்டணி வைத்த போது அந்த தேர்தல் தான் அக்கட்சி உயிர் பிழைத்தது. இல்லாவிட்டால் அது அப்போதே காணாமல் போயிருக்கும். அடுத்து கடந்த சட்டசபை தேர்தலின் போது எல்லாருடனும் பேரம் பேசி எதுவும் படியாமல் மக்கள் நல கூட்டணி அமைத்து மொத்தமாக காலியாகி போனது தேமுதிக. அதிமுக மீண்டும் வென்றது. அந்த தேர்தலில் அதிமுக அல்லது திமுக யாருடன் சேர்ந்திருந்தாலும் தேமுதிக நிச்சயம் பலன் பெற்றிருக்கும். ஆனால் அதை தவறிவிட்டது. அதன் பிறகுதான் தேமுதிக சிதறி போனது. இந்நிலையில்தான் கிருஷ்ணபிரியா ஒரு ட்வீட் போட்டுள்ளார். சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலாவுடன் சேர்ந்து சிறைக்கு சென்ற இளவரசியின் மகள் கிருஷ்ணபிரியா அவ்வப்போது அரசியல் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார். அதில் இரண்டாயிரத்தி ஆறு முதல் தேமுதிக திரு விஜயகாந்த் அவர்களால் அடைந்த உயரத்தின் அடையாளங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு அதல பாதாளம் செல்லக்கூடிய அறிகுறியெல்லாம் அருமையாக தென்படுகிறது. அவ்வாறான ஒரு நிலைக்கு அக்கட்சியின் தள்ளியதில் சம பங்கு வகிக்கிறார்கள் திருமதி பிரேமலதாவும் திரு சுதீசும் என்று பதிவிட்டுள்ளார். கிருஷ்ணபிரியா மீதான விருப்பு வெறுப்பு என்பதெல்லாம் தாண்டி இந்த ட்வீட்டை மட்டுமே பார்த்தோமானால் அப்பட்டமான உண்மையை வெளிப்படுத்தி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இதுவரை யாருமே அதிமுக அன்று விஜயகாந்தை தூக்கி நிறுத்தியதை பேசாமல் இருக்கிறார்கள். எல்லாவற்றையும் இன்றைய அதிமுக தலைமை மறந்துவிட்டதா என்று தெரியவில்லை. ஆனால் விஜயகாந்த் எட்ட முடியாத உயரத்துக்கு போனது எந்த அளவு உண்மையோ அதே அளவு உண்மைதான் அதல பாதாளத்துக்கும் போனது. இதில் விஜயகாந்துக்கும் பங்கில்லை என்று சொல்ல முடியாது. அவருக்கு இன்றைக்கு தான் உடம்பே சரியில்லை. அன்று நன்றாக இருந்தபோதே குடும்பத்தாரை கட்சிக்குள் விடாமல் சுதாரிக்க தவறியது விஜயகாந்த் தான். தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று விஜயகாந்துக்கும் தான் பொருந்தும். அதாவது தேமுதிகவை பொறுத்தவரை கண்டிப்பாக இந்த தேர்தலில் நம்ம நல்ல நிலைமைக்கு வளர்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க யோசிச்சது கண்டிப்பாக நடந்திருக்கும். அவங்க வந்து சரியான முறையில் கூட்டணி வச்சிருந்தாங்களா கண்டிப்பாக நடந்திருக்கும். மக்கள் எல்லாருமே இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தேர்தலாக கருதிட்டு இருக்காங்க. ஏன்னா ரெண்டு பெரிய கட்சியிலையும் தலைமை இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இதற்கு முன்னாடி இருந்த கலைஞர் அவர்களும் மறைந்துட்டாரு, அதே போல் இதற்கு முன்னாடி இருந்த ஜெயலலிதா அவர்களும் மறைஞ்சிட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இல்லாத முதல் தேர்தல் பார்த்தீங்கன்னா இதுதான் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இப்படி இருக்க நிலையில தேமுதிகவுக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சது. அவங்க கண்டிப்பாக ஒன்னே திமுக கூட சேருவாங்க, இல்லை அதிமுக சேருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பாமக வந்து திமுக கூடயும் சேராது, அதிமுக கூடயும் சேராது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லாமே தலைகீழ மாறி போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். திடீர்னு பார்த்தீங்கன்னா பாமக வந்து அதிமுக கூட ஜாயின் பண்ணிட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா தேமுதிகவுக்கு வந்து ஒரு பெரிய மன உளைச்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க சேரலைன்னா கண்டிப்பாக அதிமுக தேமுதிகவை தான் இழுப்பாங்க. அப்படி இல்லைன்னா திமுக வந்து தேமுதிகவை இழுக்க பார்ப்பாங்க. ரெண்டு பேருமே தேமுதிகவுக்கு அதிக கவனம் செலுத்துறதுனால கண்டிப்பாக இவங்களும் அதிக தொகுதி கேட்பாங்க. அதனால யார் அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து இவங்க வந்து கூட்டணி அமைச்சிக்குவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். திடீர்னு இப்போ பாமக போனதுனால அதிமுக இது வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. ஸோ தேமுதிக வந்து அதிமுக கூட கூட்டணி சேர முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் திமுகவை பொறுத்தவரை அவங்களும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கூட கூட்டணி சேர்ந்து கிட்டத்தட்ட காங்கிரஸ்க்கு மட்டும் பத்து தொகுதிகள் கொடுத்துட்டாங்க, இதர கட்சிகளுக்கு பத்து தொகுதி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. இதனால பார்த்தீங்கன்னா திமுகலையும் இடம் இல்லாமல் போயிடுச்சு.
இன்னைக்கு இருக்க நிலையில ரெண்டு கட்சியுமே பலமான கூட்டணியில இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது சமமான கூட்டணியில இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா தேமுதிக அதிமுக பக்கம் போனா அவங்க வந்து ரொம்ப பலமாயிடுவாங்க. அதே போல திமுக பக்கம் போனா திமுக வந்து ரொம்ப பலமாயிடுவாங்க.
அதே
இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இந்த ஒரு காரணத்தினால தான் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பயந்துகிட்டு டெய்லி வந்து இந்த தேமுதிக வந்து கூட்டணிக்காக பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். டெய்லி இதை குறித்து ஒரு பரபரப்பு செய்தி வந்துட்டு தான் இருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா தேமுதிக வந்து அதிமுக கிட்டையும் பேரம் பேசியிருக்காங்க, திமுக கிட்டையும் பேரம் பேசியிருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா திமுக பொருளாளர் துரைமுருகன் அவர்கள் தான் திடீர்னு என்ன சொல்லிட்டாருன்னா, எங்ககிட்ட இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாக போட்டு விட்டுட்டாரு. இதனால வந்து ஒரு பெரிய பயத்துல இருந்த அதிமுக வந்து தற்போது பயம் போயிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா திமுகலையும் அவங்க சேர்த்திக்க மாட்டேன்ட்டாங்க. இப்ப தேமுதிக வந்தாலும் நம்ம கிட்ட தான் வந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பயம் விட்டு போச்சு. ஸோ இப்படி இருக்க நேரத்தில் வந்து தேமுதிக யார்கிட்ட போறது அப்படின்னு தெரியாம தத்தளிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ திமுகலையும் இடம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால தேமுதிக வந்து அதிமுக கிட்ட போய் வேற பேச முடியாது. கண்டிப்பாக அதிமுக எவ்வளோ தொகுதி கொடுக்குதோ அதை தான் வந்து தேமுதிக வாங்கிக்கணும். அதாவது ஆரம்பத்தில் தேமுதிக என்ன கேட்டாங்கன்னா, எங்களுக்கு பாமகவோட அதிமுகவில் அதிக தொகுதி வேணும். அதாவது பாமகவுக்கு நீங்கள் ஏழு தொகுதி கொடுத்துருக்கீங்களா, எங்களுக்கு அப்போ எட்டு தொகுதி அல்லது பாமகவுக்கு நிகரான ஏழு தொகுதியாவது வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. ஆனால் அவங்க ஆரம்பத்தில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா நாலு அல்லது அஞ்சு தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கு இருக்க சூழ்நிலையில் அவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு அல்லது மூணு அப்படிங்கிற நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பயம் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இந்த ஒரு காரணத்தினால ரெண்டு அல்லது மூணு அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா தேமுதிகவோட நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக கூட்டணி அமைக்கலைன்னா அவங்க வெற்றி பெறுறது ரொம்பவே கடினமான விஷயம்தான். அதாவது சாதாரண மக்களுக்கு தெரியக்கூடிய கட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கூட்டணி சேர்ந்துக்கிட்டாங்க. ஸோ அதனால தனித்து நிற்கிற கட்சிகள் வந்து ஒன்று ரெண்டு தான் இருக்குது. அது வந்து மக்களுக்கு அவ்வளோக்கா பேர் தெரியாத கட்சிகள் கூட தான் இருக்குது. குறிப்பாக வந்து டிடிவி தினகரன் அவர்களோட கட்சி, தற்போது தேமுதிக கட்சி, இன்னும் ஒரு சில கட்சிகள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா தனித்து நிற்கிது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவங்க வந்து பெரும்பான்மை ஓட்டு வந்து இவங்களை ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இதனால பார்த்தீங்கன்னா தேமுதிக நிர்வாகிகள்லாம் ரொம்ப கவலையில இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். விரைந்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்னே அவங்க அதிமுக கூட போய் சேர்ந்தாங்களா ஒரு மூணு அல்லது நாலு சீட்டு தான் கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதுவே அதிகம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் திமுக கிட்ட போனாங்களா ரெண்டு அல்லது மூணு அந்த நிலைமையில தான் இருக்கு. திமுகவில் வந்து இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லிட்டாங்க. இன்னும் ஆனால் முடிவடையாத நிலையில என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கே நீங்கள் என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நிறைய தேமுதிக நிர்வாகிகளோட பெரிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அதிகமாக ஆசைப்பட்டதுனால தான் கடைசியாக தள்ளி போய் தள்ளி போய் எல்லாம் கூட்டணி சேர்ந்துக்கிட்டாங்க. தற்போது நமக்கு இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பேசிக்கிறாங்கன்னே சொல்லலாம். தற்போது இந்த தகவல் தான் ரொம்ப வைரலாக பரவுது. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.